வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல kallakurichi விவகாரத்தை பத்தி தான் நிறைய அப்டேட் சார்ந்து பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த kallakurichiன்ற ஒரு நிலப்பரப்பை சார்ந்து மக்கள் மத்தியில இப்ப மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம், ஒரு மாணவி சமீபத்துல மர்மமான முறையில உயிரிழந்திருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியான காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த மாணவியோட மரணத்துக்கு நீதி கேட்டு போராடினவங்களை போலீசார் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க சரியா இருக்கும் அப்படின்ற ஆதங்கம் தான். இதுல மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா அமைதியா போராடினவங்க கைது பண்ணப்படலை. இந்த கலவரத்துல ஈடுபட்டாங்களே, அங்கிருந்த போலீஸ் வாகனங்களை அடிச்சு உடைச்சது, அங்கிருந்த பேருந்துகளுக்கு தீ வச்சது, அது இதுன்னு பல்வேறு கட்ட வேலைகளை பார்த்தாங்க பாருங்க. அவங்கள டார்கெட் பண்ணி தான் போலீஸார் ஒவ்வொருத்தரா தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க சும்மா எவிடன்ஸ் இல்லாமல் இல்லை, வீடியோ காட்சிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அடிப்படையாக வச்சு தான் ஒவ்வொரு கைது நடவடிக்கைகள்லேயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நீதி கேட்க அமைதியான போராட்டம்னு ஆரம்பிச்ச விஷயம் இப்போ மெகா மாசா அவ்வளோ பேரை ஒரே நேரத்தில் கைது பண்ற அளவுக்கு வேற விஷயமா திரும்பி நிற்குது. இது எங்க போய் முடிய போகுதுன்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த kallakurichi கலவரம் இருக்குல்ல, இதுல வன்முறை புரிஞ்சாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுல சிக்கி இப்ப வரைக்கும் கைதானவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 308 பேரை கடந்து போய்கிட்டு இருக்கு. இத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க போலீசார். இதுல இப்போதைய சமீபத்திய அரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த நபரை பத்தி சொல்லி ஆகணும். பேரு மனிஷ். என்னன்னா, இந்த போலீஸ் கிட்ட நிறைய ஃபுட்டேஜஸ்லாம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதை அவங்க கிராஸ் செக் பண்ணி பாக்குறப்ப அந்த சக்தி பள்ளி இருக்குல்லங்க kallakurichiயில, அந்த பள்ளியோட கட்டிடத்தை இடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. யாரு? இந்த மனிஷன்ற நபர். இந்த ஒரு நபர் போலீசாரோட கண்ணில் தென்படுறாரு. இவரோட ஃபேஸை வச்சுக்கிட்டு அடையாளம் கண்டுபிடிச்சி யார் என்னன்னு சொல்லி தோண்டி துருவிருக்காங்க. கடைசியில இவர் பேர் மனிஷ் தான், இவர் இந்த ஏரியால தான் வசிச்சுக்கிட்டு இருக்காரு, அது இதுன்ற எல்லா தகவலும் போலீஸுக்கு கிடைக்குது. உடனடியா இவர் இருக்கிற இடத்துக்கே தேடி போலீஸ் போறாங்க, இவரை அரெஸ்டும் பண்றாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, இந்த பள்ளி கட்டடத்தை சேதப்படுத்துறவங்க மட்டும்தான் கைது பண்ணப்படுறாங்களா, என்ன பள்ளியில இருந்தா தனியாக கவனிக்கிறாங்களா ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்புங்க. என்ன விஷயம்னா, இந்த பேருந்துகளை எரிச்சாங்க அதுதான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஃபுட்டேஜஸும் போலீஸ் கிட்ட இருக்கு. அவங்க அந்த குறிப்பிட்ட நபர்களையும் தேடி இப்போ அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா கட்டடத்தை சேதப்படுத்துறது மட்டும் 308 பேருக்கு மேலாம் வந்துடாது. வன்முறையில யார் யார் ஈடுபட்டாங்களோ it means அவங்க அந்த ப்ரெமிசஸை எதையாவது அட்டாக் பண்ணிருக்கலாம், அங்கிருந்த பேருந்துகளை அடிச்சு காலி பண்ணியிருக்கலாம், எரிச்சிருக்கலாம், அங்கிருந்த சக போராட்டக்காரர்களை அடிச்சிருக்கலாம், துன்புறுத்தலாம். 1008 வரை இந்த வன்முறைன்ற ஒரு காலத்துக்குள்ளேயே யார் யாரெல்லாம் இந்தந்த வேலைகளை பார்த்தாங்களோ அவங்க எல்லாரும் இப்போ தட்டி தூக்குறாங்க. அவங்களோட எண்ணிக்கை தான் 308 பேருக்கு மேலே வந்து நின்றுருக்கு. எனக்கு என்ன ஒரே ஒரு சின்ன தயக்கம்னா, அரெஸ்ட் பண்ணப்படுற எல்லாருமே இந்த வீடியோ ஆதாரங்களை பேஸா வச்சு மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்களா, இந்த ஒரு சந்தேகம் தான். ஏன்னா சமீபத்தில் சென்னை ஹைகோர்ட் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா பல பெற்றோர்கள் மாரில் அடிச்சுட்டு அழுதுட்டு இருந்தாங்க. எதுக்கு தெரியுமா? என் பையன் அங்கே வேடிக்கை பார்க்க போனாங்க, அவனையும் பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க, இது போல் அவனும் போராட்டம் பண்ணா வன்முறையில் ஈடுபட்டான்னு சொல்லிட்டு, என் பையன் அது போல பையன் இல்லைங்க, காலேஜில் இப்போ தாங்க அப்ளிகேஷன்லாம் வாங்கியிருக்கோம், +2 முடிச்சு இப்போ தான் வெளியே வந்திருக்கான், காலேஜில் சேர்க்கணும், அதுக்குள்ளே கோர்ட்டில் கொண்டு வந்து ஆஜர்படுத்துறாங்க, எப்படிங்கிறதெல்லாம் சரியாக இருக்காது அதுன்னு பெற்றோர்லாம் கதற ஆரம்பிச்சாங்க. ஸோ இதில் போலீஸார் கரெக்டாக தான் இருப்பீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணி பார்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெற்றோர் அவங்களே எங்கேயோ கிடையாது, எல்லாம் தமிழகத்தில் இருக்கவங்க தான். அரசாங்கம் சம்பாதிக்கிற வரி பணத்தில் அவங்களோட பங்களிப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறது நல்லது. ஓகே, அடுத்தபடியா நம்ம ஒன்று பண்ண போய் இன்னொன்று நடக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கூட இந்த கைதுகள் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மேட்ருனா, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் kallakurichi கலவரத்தில் போய் கலந்துக்கிட்டான்னு வச்சுங்க. அவன் அங்கே இருக்க ப்ரிமைசஸை அடிச்சு காலி பண்ணுறான்னு வச்சுங்க. அதை செல்ஃபியாக எடுத்திருப்பான். அதை என்ன பண்ண எனக்கு அமுச்சு வச்சிருப்பான், பாத்தியா மச்சான் நான் அது போல் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. நான் உடனே என்ன பண்ணுவேன், என் ஃப்ரெண்டு கெத்துப்பா அங்கே போய்ட்டு இதெல்லாம் பண்ணிட்டாப்பா அப்படின்ட்டு நான் என்னோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைப்பேன். இந்த ஸ்டேட்டஸை நான் மட்டுமா பார்ப்பேன், என் சர்க்கிளில் இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க. அதில் எத்தனை பேருக்கு என்ன பிடிக்காம இருந்திருக்குமோ அவன் என்ன பண்ணுவான், போலீஸுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணி விடுவான். அப்படியே எடுத்து போலீஸ் என்ன பண்ணுவாங்க, யார் ராசு அதை வச்சிருந்தேன்னு சொல்லி என்கிட்ட வருவாங்க. யார் இவரு அப்படின்ட்டு என்கிட்ட கேட்பாங்க. என் ஃப்ரெண்டு தான் கை காமிச்சு விட்டதுக்கப்புறம் அவர் அப்படியே அலைக்கா தூக்கிட்டு போவாங்க. போலீஸ்க்கு வேலை மிச்சம், ஏன்னா நம்மளே ஸ்டேட்டஸ் வச்சு மாட்டி கொடுத்துட்டோம். இது போல கூட பல பேர் இங்கே அரெஸ்ட் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக ஒரு 3 பேர் போலீஸ் கிட்ட சிக்கியிருக்காங்க இந்த kallakurichi கலவரம் சார்ந்து. அந்த 3 பேர்ல ஒருத்தர் எப்படி சிக்கினார்னு பார்த்தீங்கன்னா, இது போல தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இவரை தைரியமா காட்டணுன்றதுக்காக ஸ்டேட்டஸ்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கெத்தா வச்சிருக்காரு, அப்படியே கொத்தா தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. ஓகே, சேலம் மத்திய சிறையில ஒரு 5 பேர் இப்ப கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யார் யாருன்னு கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா Kallakurichi இஷ்யூவை பத்தி நான் கவர் பண்ணதை விட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தான் எல்லா சேனல்ஸையும் பேஸ் பண்ணி கவர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சக்தி பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார், இன்னொருத்தவங்க சக்தி பள்ளியோட செயலாளர் சாந்தி, பள்ளி முதல்வர் சிவசங்கரன், வேதியியல் ஆசிரியை ஹரிப்ரியா, கணித ஆசிரியை கிருத்திகா. இந்த 5 பேரையும் 15 நாட்கள் வரைக்கும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் சொன்னவங்க கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த 5 பேர் சார்ந்து பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சு. முக்கியமான பிரிவுகள் 2, ஓகேவா? அதில் ஒன்று தற்கொலைக்கு தூண்டுதல், செக்ஷன் 305னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாதுகாப்புல இருக்கிற ஒருத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது. It means அந்த மறைந்த மாணவி இருக்காங்களே, அவங்க பள்ளி நிர்வாகத்தோட முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. ஏன்னா ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்காங்கன்னா பள்ளி வளாகத்துக்குள்ள என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குமோ அதை அந்த பொண்ணு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இது போல இருக்க ஒருத்தவங்க தொல்லை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் செக்ஷன் 75 உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது ரெண்டு முக்கியமான செக்ஷன்ஸாக பார்க்கப்படுது அந்த 5 பேர் மேலே. இது எல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் இப்போ அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க இந்த 5 பேரையும் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு இப்போ கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த சிபிசிஐடி போலீசார் தரப்புல இருந்து விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் வைத்தியநாதன் அப்படின்றவருங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட மனுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த 5 பேரை நாங்கள் கஸ்டடியில் எடுக்கணும், பிளஸ் 3 நாட்கள் வரைக்கும் அவங்கள நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மனு மீதான விசாரணை இன்னைக்கு நடக்குது.
எனக்கு தெரிஞ்சு கிடைச்சிருங்க, கஸ்டடியில் எடுக்க கோர்ட்டு அப்ரூவ் பண்ணிடும். ஏன்னா சிபிசிஐடி தான் உள்ளே வந்து விசாரிக்கணும்னு ஆரம்பத்துலேருந்தே பல பேரும் கோரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சிபிசிஐடி உள்ளே வந்துட்டாங்க. சிபிஐன்னு உள்ள வரல, ஓகேவா? அதை மைண்டில் வச்சுங்க. சிபிசிஐடி கிட்ட தான் இப்போ வரைக்கும் வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 5 பேரையும் கஸ்டடியில் எடுக்க இவங்களுக்கு அனுமதி வழங்காமல் இருந்தால் அது ஒரு பெரிய கலைவரமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் சிபிசிஐடி கேட்குற அந்த கஸ்டடி டியூரேஷனை கண்டிப்பாக கோர்ட் வழங்கும். இன்னைக்கு 27ஆம் தேதி. இந்த ஒரு தேதியை தான் நாம கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது காரணம், தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க தங்களோட விசாரணையை ஆரம்பிக்க போற தேதியா அவங்க அறிவிச்சிருந்தது இந்த 27ஆம் தேதி. அந்த நாள் தான் இன்னைக்கு. சொன்ன மாதிரியே அந்த ஆணையத்தை சேர்ந்த ஒரு 7 பேர் அடங்கிய குழுவினர் கடலூருக்கு டைரக்டா வந்துட்டாங்க. என்னப்பா கள்ளக்குறிச்சின்ட்ட கடலூர் மாத்தி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சம்பவம் நடந்தது kallakurichi, ஆனா ஸ்ரீமதியோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் பெரிய நெசலூர். அங்கதான் ஸ்ரீமதியோட தாய் செல்வியும் ஸ்ரீமதியோட அப்பா ராமலிங்கமும் தங்கியிருக்காங்க. இந்த ஆணைய அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல் நாள் விசாரணையை ஸ்ரீமதியோட வீட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கடலூர் வீட்டுல இருந்து அங்க உள்ள போனவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இது போல ஸ்ரீமதி சார்ந்த நண்பர்கள் வட்டாரம் என்ன, அவங்க என்னென்னலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க, அது இதுன்னு பல்வேறுபட்ட கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டு முடிச்ச கையோடு பள்ளி நிர்வாகம் இருக்குல்லங்க, அதை சார்ந்த விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. kallakurichi கலவரம்னு ஒன்னே ஒண்ணு நடந்துச்சு. அங்க இருந்த அரசு அதிகாரிகள் அப்படியே கூண்டோடு மாற்றப்பட்டாங்க. இதுல kallakurichi மாவட்ட கலெக்டரா இருக்கட்டும், எஸ்பியா இருக்கட்டும், கல்வி அலுவலரா இருக்கட்டும், அவ்வளோ ஏன் 10 IPS அபிஷியல்ஸா இருக்கட்டுமே, அப்படியே கூண்டோடு ஒவ்வொருத்தரா மாத்திக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் டிரான்ஸ்ஃபர். இதை தொடர்ந்து kallakurichi மாவட்ட கலெக்டரா அதுக்கப்புறம் அந்த இருக்கையில அமர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரவன்குமார் அவர்கள். அவர் திடீர்னு என்ன பண்றாப்ல, இந்த சக்தி பள்ளியில படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸை பார்க்கணும், அவங்கள வர சொல்லுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சக்தி பள்ளியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த டீச்சர்ஸ் இருப்பாங்களே, அவங்களே வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிருக்காங்க. கருத்து கேட்பு கூட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை அங்கே நடத்திருக்காருங்க. இது போல ஸ்கூல் சார்ந்த அடுத்த கட்ட நகரமா என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் இதெல்லாம் டிசைட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா, ஏன்னா உங்களோட பசங்க தான் இங்கே படிக்கிறாங்க, இவங்களுக்கு நீங்க தான் கிளாஸ் எடுக்கிறீங்க டீச்சர்ஸ், ஸோ நீங்க உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த கட்ட நகரம் முன்னெடுக்கலாம்னு சொல்லிட்டு கலெக்டர் அந்த கருத்துக்களை கேட்டாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேரண்ட்ஸ் சொன்ன விஷயம், ஸ்கூலை திரும்ப திறக்க சொல்லுங்க சார், கவர்மெண்ட் கிட்ட சொல்லி எல்லாத்தையும் சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சு திறக்க சொல்லுங்க, நாங்கள் எங்களோட குழந்தைங்களை நேரடியாக பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது ஆர்வமாக இருக்கும்னு பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸும் அதையே ஆமோதிச்சிருக்காங்க. ஏன்னா டீச்சர்ஸும் ஸ்கூலுக்கு போனாதாங்க சம்பளம், அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சு தானே பார்ப்பாங்க, அவங்க அதை சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, சார் இந்த வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் கிளாஸை கவர்மெண்ட் எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, அதுக்கு எங்களுக்கு ஓகே தான், இந்த பள்ளி வளாகத்தை சுற்றி இருக்கிற கலைபரங்கள் எல்லாம் கலையிற வரைக்கும் எங்கள் குழந்தைங்க நாங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் கிளாஸை அட்டன் பண்ண வைக்கிறோம்னு அந்த பேரண்ட்ஸ் சொன்னாங்க. அப்புறம் ஒரு வழியாக முடிவு எட்டப்பட்டுருச்சுங்க. ஸோ கவர்மெண்ட் முன்ன சொன்ன மாதிரியும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் முடிவு பண்ண மாதிரியும் இன்னில இருந்து ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எங்க சக்தி பள்ளி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்.
இதில் ஏதோ 9th 10th +1 +2 அப்படி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆன்லைன் கிளாஸ் தான். வீட்டில் இருந்தபடி யூனிஃபார்ம்ஸை மாட்டிக்கிட்டு பசங்க இப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கலெக்டர் அவர்கள் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அதை கண்டிப்பாக kallakurichi மக்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுல ஸ்பெசிஃபிக்காக இந்த சக்தி பள்ளியில் படிக்க வச்சிருப்பீங்களா ஸ்டூடெண்ட்ஸை, பெற்றோர் நீங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டே ஆகணும். அதாவது இந்த சான்றிதழ்கள்லாம் எரிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்கல்ல டிசிலாம், நீங்கள் உங்களோட பசங்களை சக்தி பள்ளியிலிருந்து மாற்றி வேற எதனா பள்ளியில் சேர்க்கறதா இருந்தீங்கன்னா டிசி கம்பல்சரி அப்படின்ற விஷயம் பெருசாக இதுக்கப்புறம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த சக்தி பள்ளி மாணவ மாணவிகள் மட்டும் சொல்கிறேன். எதுக்காகனா இந்த சர்டிஃபிகேட்ஸ் எரிஞ்சு போனதுனாலேயே இன்னொரு பள்ளியில் உங்களோட குழந்தைங்களை சேர்க்குறப்ப கவர்மெண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சர்டிஃபிகேட் இல்லைன்ற ஒரு இஷ்யூ உங்கள் பசங்களை சேர்க்குறப்ப அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டின்ற மாதிரி கலெக்டர் அவர்கள் இப்போ வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம். ஒரு ஹேப்பனிங் அப்படின்ற ஒன்று முளைச்சதுமே அதை சார்ந்த நிறைய செய்திகள் முளைக்கும், அந்த செய்திகளை சார்ந்த நிறைய தகவல்கள் முளைக்கும், அந்த தகவல்கள் சார்ந்து நிறைய வதந்திகள் முளைக்கும். ஸ்ரீமதியோட மரணம் சார்ந்து எவ்வளோ வதந்திகள் உலா வந்துச்சுன்னு நாமளே இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஒரு சில வீடியோஸ்ல பேசியிருந்தோம். ஆனால் அந்த வதந்திகளுக்கு இப்போ இருக்க முற்றுப்புள்ளி வைக்கப்படவே இல்லைங்க. புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க பயப்புள்ளைங்க. எப்படி தமிழில் கிரியேட் பண்றாங்க, எப்படி இந்த கேப்ஷன் அவங்க கொடுக்குறாங்க, எப்படி இந்த ஒரு ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க, சத்தியமா புரியவே இல்லை. அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. சமீபத்தில் நீங்களே இந்த சமூக வலைதளங்கள்ல யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க, பேச்சு போட்டியில ஒரு பொண்ணு பயங்கரமா பேசுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்களா ஸ்ரீமதி தான் இவங்க இருக்கும்போது எவ்வளோ அறிவுத்திறனோடு பேசியிருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ் மொழி மேலே எவ்வளோ பற்று பார்த்தீங்களா, இவங்களை போய் நம்ம இழந்துட்டோமே அது இதுன்னு கேப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து பல பேருமே உச்சி கொட்டினது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவோட உண்மைத்தன்மை தெரியாமல் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷேருன்றது மட்டுமே ஒரு 62,000 மேலே போயிருக்குன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. வியூஸ் பிச்சுக்கிட்டு போகுது. யூடியூப்ல அந்த வீடியோ போட்டிருக்காங்க, ஒரிஜினல் வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அதுக்கு போன வியூஸை விட இதுக்கு பல லட்சம் மடங்கு வியூஸ் அதிகமாக போயிருக்கு, மில்லியன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தா கிளீனா தெரியுது ஸ்ரீமதி இவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு, அதுவும் வீடியோ குவாலிட்டியை வச்சு பார்த்தாலே தெரியுது சில வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ மாதிரி இதுன்னு சொல்லிட்டு, அதுவும் கேமரா குவாலிட்டி அப்புறமா காமிச்சு கொடுத்துரும். இதையெல்லாம் பார்த்து நமக்கே டவுட் வந்துச்சு. அதை கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த வீடியோல பேச்சு போட்டியில பேசுற மாதிரி இருந்த அந்த குறிப்பிட்ட சிறுமி ஸ்ரீமதியே கிடையாது. சரி, நமக்கு இது ஓரளவு புரிஞ்சிடுச்சு, சம்மந்தப்பட்டது பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அப்படியே கொஞ்சம் நூல் பிடிச்சி போயிட்டு இருக்கும்போது தான் இவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பேட்டியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பவதாரணி, கோவையை சேர்ந்தவங்க. பேச்சு போட்டியெல்லாம் இவங்களை அடிச்சிக்க முடியாது போல இருக்கு, அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ க்ளீனாக இருக்கு தமிழ் மொழியில. இவங்க நிறைய பேச்சு போட்டிகளை கலந்துருக்காங்க, அதை ஃபுல்லாக வீடியோகிராஃபியும் பண்ணி வச்சிருக்காங்க. இதை யூடியூப்ல அப்லோடும் பண்ணியிருக்காங்க இவங்களோட தரப்புல இருந்து. இவங்க பேசியிருந்தா இது மாதிரி நிறைய வீடியோஸை அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்க அந்த எல்லா வீடியோஸோட வியூஸை சேர்த்து பார்த்தா கூட இப்போ ஓடி இருக்கு பாருங்க வியூஸ் அந்த குறிப்பிட்ட வீடியோக்கு, அது கிட்டே வர முடியாது. அப்படி பண்ணி வச்சிருக்காங்க இந்த வதந்தி பயப்புள்ளைங்க. இதை பார்த்து மனவேதனைக்கு உட்பட்ட பவதாரணி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க இந்த டேட்டாவும் செல்போனும் கையில இருக்குன்றதுனால உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம இப்படி வதந்திகளை பரப்பி விடலாமா, என்னங்க இது போலாம் பண்றீங்க, அது இதுன்னு தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஸ்ரீமதி சார்ந்த ஒரு சில விஷயம் வழங்க மேற்கோளிட்டே சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்க.
அவங்கள நினைச்சு நாம இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அவங்கள இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் நம்ம வீட்டு பொண்ணாதான் பார்த்து இந்த பொண்ணு இன்னைக்கு இல்லையேன்னு சொல்லி நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு சூழ்நிலையை தவறா பயன்படுத்தி ஒரு சில ஊடகங்கள், நான் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய காமராஜர் ஐயா பற்றிய பதிவா இருக்கட்டும், இன்னும் சில வீடியோக்களை எல்லாம் எடுத்து இதுதான் ஸ்ரீமதியோட பதிவுன்னு சொல்லி தவறா போட்டுட்டு இருக்காங்க. இது மக்கள் மனதுல இன்னும் ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். நீங்க பல பெண் சாதனையாளர்கள், பெண் அறிஞர்கள், பெண் மேதைகளை எல்லாம் உருவாக்கலனாலும் பரவாயில்ல, இந்த சமூகத்துல இன்னும் பல ஸ்ரீமதிகளை உருவாக்காம இருங்க, அதுவே போதும்.
Kallakurichi மாணவி ஸ்ரீமதியோட மர்ம மரணத்துல இன்னும் முடிச்சுகள் அவிழாம இருக்கு. அது சார்ந்த மக்களோட அதிருப்தியும் பெருசாக தான் இருக்கு. அதோட சூடு அடங்கவே இல்லை. அதுல மாற்று கருத்து இல்லாம தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆனா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர்ல இந்த சேக்ரெட் ஹார்ட்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்கூலுங்க, கேர்ள்ஸ் ஸ்கூல் ஒன்று. அந்த ஸ்கூல் சார்ந்த ஹாஸ்டலுக்குள்ள ஒரு +2 மாணவி தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. +2 மாணவி, ஓகேவா? இந்த ஒரு விஷயம் நடக்கவே பூதாகரமா மாற ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த இறந்து போன மாணவியோட பெற்றோர்கள்லாம் போராட ஆரம்பிச்சாங்க. இங்க திருவள்ளூர்ல நடந்தது சொல்ற, வேற எங்கேயும் கிடையாது. அவங்க சாலை மறியலில் ஈடுபடுறதும் பேருந்துகளை போக விடாம தடுக்கிறதும் பல பேரும் பல கோஷங்களை எழுப்புறதுமா அந்த இடமே பரபரப்பா காட்சி அளிச்சது. ஆனா நல்ல வேளை அரசு ரொம்ப ரொம்ப தீவிரமா இதுல இறங்கி பார்த்தாங்க. அவங்க மட்டும் லேட் பண்ணியிருந்தாங்க, அடுத்த Kallakurichi யா மேபி திருவள்ளூர் கூட இருந்திருக்கலாம். அப்படிதான் நிலைமை இருந்துச்சு. உடனடியாக அங்க பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்தாங்க. எஸ்பிஎஸ் பாட்டுக்கு வந்தாரு. இதுல அதான் ஹைலைட்டு. வட்டாட்சியர், குழந்தைகள் நல ஆணையத்தோட அதிகாரி, அது இது இத்தனை பேர் வந்து நின்னாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இருக்காங்களே, அவரோட போக்கஸ் முத கொண்டு இந்த பள்ளி மேலதான் வந்து விழுது. இது எல்லாமே இன்ஸ்டன்டா நடக்கவே பிரேத பரிசோதனை கூடவே நடந்துச்சு. பிரேத பரிசோதனையை முடிஞ்சது. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட +2 மாணவியோட பிரேதம் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சுங்க. ஸோ இதுல மட்டும் எங்கேயாவது தாமதப்படுத்தியிருந்தாங்க அரசு, கண்டிப்பா பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், இந்த மாணவியோட மரணம் சார்ந்து மர்மம் அப்படின்றது பெருசா இல்லை. இவங்க குடும்பத்தினர் மட்டும் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க என் பொண்ணு அது போல பண்ற பொண்ணு இல்லைன்னு சொன்னாங்க. அது கூடவே பள்ளி நிர்வாகம் சார்ந்த ஒரு சில அதிருப்திகளை பதிவு பண்ணாங்க. எங்களுக்கு அவங்க தகவலை டிலே பண்ணி தெரிவிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அதிருப்தியை சொன்னாங்க. இதை தாண்டி வேற எந்த பெரிய சந்தேகமும் அவங்க தெரிவிக்கல. ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் நல்லடக்கத்துல போய் இப்போ முடிஞ்சிருக்கு. ஆனாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருந்திருக்காங்க. முதல்ல என்ன சொன்ன, 100க்கும் மேற்பட்ட போலீசார் தான் அங்கே வரவழைக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த நல்லடக்கம் செய்யற நிகழ்வை முன்னிட்டு மட்டுமே 300க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டாங்க. எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், ஏன்னா மக்கள் மனநிலையை புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த அளவு ஆக்ஷன்ல ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு தீ ஜுவாலையா எரியும் நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படியே அந்த தீ இப்போ அணைஞ்சிருக்கு. ஓகே, நாம இதுக்கு முந்தைய வீடியோக்கள் எல்லாம் ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டு இருந்தோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இது போல பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுத்தா நல்லா இருக்கும், உளவியல் சார்ந்த ஆலோசனைகளை வழங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இது யாரு கேட்டுச்சோ இல்லையோ, தமிழக அரசு கேட்டிருக்கான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம் ஒன்று இப்போ பண்ணியிருக்காங்க. என்னன்னா, தன்னம்பிக்கை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை நம்ம தமிழக அரசு அறிவிச்சது மட்டும் இல்லாம உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது பள்ளி மாணவ மாணவிகள் இருக்காங்களே, இவங்களோட மனநலன், உடல் நலன் இதை சார்ந்த பிரச்சனைகளை இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி எதிர்கொள்றது, இது சார்ந்த விழிப்புணர்வுகளை வழங்குற ஒரு ஆலோசனை குழு. இந்த ஆலோசனை குழுவில் மருத்துவர்களை இடம் பிடிச்சிருக்காங்க. ஓகேவா, மெடிக்கல் டீம் இது. இந்த ஆலோசனை குழுவில் இருக்கிறவங்க வாகனங்கள்ல பயணிச்சபடியே பள்ளி மாணவ மாணவிகள் இருக்கிற இடத்தை தேடியே போறாங்க. அங்க அந்த மாணவ மாணவிகளுக்கு தேவையான ஆலோசனைகளை இவங்க வழங்குறாங்க. இதுக்காக தமிழக அரசு ஏற்பாடு பண்ணியிருக்க வாகனங்கள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 800 வாகனங்கள். இந்த ஒரே ஒரு ஸ்கீமுக்காக மட்டுமே. ஏன்னா சமீப காலமா உங்களுக்கே தெரியுமே, ஒரு நாளைக்கு 3 தற்கொலையாவது நாம பார்த்துடுறோம் செய்திகள்ல. அதிலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவிகள் சார்ந்து மட்டும்தான் இருக்கு. இது எல்லாம் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் தான், அதில் யாரும் மறுக்கவே முடியாது. இதை அவங்க கரெக்டாக உணர்ந்திருக்காங்கன்னா நாம இப்போ பார்த்தே ஆகணும். அதனால இமீடியட்டாக ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம். இந்த ஆலோசனை திட்டம் இருக்குல்ல, இந்த தன்னம்பிக்கை திட்டம், இந்த திட்டத்தை அசோக் நகர்ல இருக்க ஒரு பள்ளியில இருந்து முதலமைச்சர் அவர்களே டைரக்டா ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பள்ளி மாணவிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தற்கொலை அப்படின்ற செய்தி வெளியே வருது. பள்ளி மாணவர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பையன் ஒரு 4 பேரை கூட்டு போய் இன்னொரு பையனை போட்டு அடிச்சிட்டான், ஸ்கூல் கேம்பஸ்ல இவ்வளவு சண்டை, பொருளை போட்டு போய் பசங்களை குத்துறானுங்க, அது இது இன்னொரு பக்கம் மாணவர்கள் சார்ந்த இந்த பிரச்சனை. மாணவிகள்லாம் ஒரு பிரச்சனை, மாணவர்கள்லாம் ஒரு பிரச்சனை. ரெண்டு பேரை கனெக்ட் பண்ற புள்ளி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம். எதுக்கு ஸ்கூலுக்கு போறோம், ஆனா எதுக்காக தேவையற்ற எண்ணங்களை மனசுல விதைச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. தற்கொலைன்றதெல்லாம் ஒரு செகண்ட்ல ஒரு முடிவு எடுத்து நீங்க போயிட்டே இருப்பீங்க. ஆனா நீங்க போன பிற்பாடு உங்களே நினைச்சு உங்களை சார்ந்தவங்க ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியவும் நரகமா கடத்திட்டு இருக்கணும். அவ்வளவு கொடுமை அது. நீங்க எடுத்த முடிவோட விளைவுக்கான தண்டனையை உங்களை பெத்த பாவத்துக்காக பேரண்ட்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு எண்ணம் உங்க மனசுல வந்துட்டாலே மாணவிகள் இந்த தற்கொலை முடிவை எடுக்கவே மாட்டீங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் எடுக்காதீங்க. மாணவர்கள் சொல்லியாப்பா தெரியணும், எல்லாரும் ஸ்கூலை தாண்டி தான் வந்திருக்கோம், பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறோம், அதை மட்டும் பண்ணலாமே, எதுக்கு இதை சொன்னா பூமரங்கள் மாதிரி தான் யோசிப்பீங்க. ஆனா நீங்க ஸ்கூல்லயே இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, சண்டை கிண்டை போட்டு கேஸை வாங்கிட்டு இந்த சீர்நோக்கி இல்லம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வெளியே வந்து பெருசா ஷைன் பண்ணது ரொம்ப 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 கஷ்டம். ப்ராக்டிக்கலாக சொல்றேன், இது என்னன்னா வெளிப்படையாக சொல்லலாம், வேணான்னு பார்க்குற அவ்வளோதான். ஸோ பசங்க திருந்துறது நல்லது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பள்ளி ஆசிரியர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு உச்சக்கட்ட பயம் இப்போ ஏற்பட்டிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளி மாணவி ஏதாவது ஒன்று சொல்லி திட்டிருப்பாப்ல, அடிக்கக்கூடாதுன்றனால திட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்காக அந்த மாணவி போயிட்டு தற்கொலை முயற்சின்னு ஒன்று எடுத்துட்டாலே போதும், தற்கொலை பண்ணிக்கிறான்னு இல்லை, அந்த முயற்சின்னு ஒன்று பண்ணிட்டாலே போதும். அந்த ஆசிரியர் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி அடிக்கக்கூடாது, இதை சார்ந்து திட்டவும் கூடாது, இதுக்கப்புறமா வாத்தியாருங்கெல்லாம் மாணவ மாணவிகளை பார்த்து பயப்படாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது அவங்க வெளிப்படையா சொல்லலை அப்படின்னாலும் நாம தான் ஒவ்வொரு நியூஸாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, எல்லா கண்டென்ட்டும் ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோமே, இதுவும் எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ பள்ளி ஆசிரியர்கள் சார்ந்த உளவியல் ஆலோசனை வழங்குறதும் தமிழக அரசோட தார்மீகமான ஒரு பொறுப்பு. பார்க்கலாம் இது எங்கே எஸ்கலேஷன் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசோட கடைக்கண் பார்வை இருக்குல்லங்க, அது இன்னும் கொஞ்சம் விரிவடையணும். ஆல்ரெடி நல்லா பண்ணியிருக்காங்க, இதில் மாற்று கருத்து இல்லை. அது இன்னும் கொஞ்சம் விசாலப்படுத்துறாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பள்ளி மாணவ மாணவிகள் கிட்ட தான் மாநிலத்தோட எதிர்காலம் மட்டும் கிடையாது, இந்த நாட்டோட எதிர்காலமும் இருக்கு. உலகத்திலேயே இளமையான தேசம் இந்தியான்னு சொல்றது மாறுதற்ற விஷயம் மட்டும் இல்லைங்க, பொறுப்புணர்வோடு நம்மளாம் நடந்துக்க வேண்டிய விஷயம். இந்த யங் பிளட்டை கரெக்டான வேலைக்கு நம்ம பயன்படுத்தினா அதோட ரிசல்ட்ன்றது ஆக்கப்பூர்வமாக வந்து விடும். அதுவே இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப இது போல தற்கொலை எண்ணம், சண்டை போட்டுக்கிறது இது போல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இளைய சமுதாயம் சீர்கெட்டு போயிடலாம், மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதுக்காக தான் தமிழக அரசோட இந்த திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னும் புதுசு புதுசாக கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.